வணக்கம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மொழி குறித்த தன்னுடைய ஆய்வை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. ரெண்டு செய்தி அவர் சொல்ல வராரு. ஒண்ணு, இந்தியாவில் ஆங்கிலம் பேசக்கூடிய இந்தியர்கள் எல்லாம் வெட்கப்படுகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. ஒரு மொழியால எப்படிங்க ஒரு அந்நிய மொழியால நம் நாட்டினுடைய பண்பாட்டை, நாகரிகத்தை, வரலாறை புரிந்து கொள்ள முடியும்? அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்றாரு. நம்முடைய கேள்வி என்னன்னா, ஆங்கில மொழி பேசுறதுனால எதுக்கு சார் நாங்க வெட்கப்படணும்? ஆங்கிலம் இன்னைக்கு உலக மொழியா இருக்கு, வர்த்தக மொழியா இருக்கு, வணிக மொழியா இருக்கு, இணைப்பு மொழியா இருக்கு, உலகத்தோடு என்னை நான் இணைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு மொழியா இருக்கும் போது அந்த மொழியை பேசுறதுக்காக எதற்கு ஒரு இந்தியன் வெட்கப்படணும்? அந்த மொழியை இன்றளவும் கற்றுக்கொள்ள முடியாத, இன்றளவும் அதற்குண்டான கல்வி சூழலை உருவாக்க முடியாத ஒரு வட இந்திய மாநிலத்தினுடைய கல்வி முறையை வைத்திருக்கீங்க பாருங்க, அந்த ஆட்சியாளர்கள் தான் வெட்கப்படணும். இன்னைக்கும் அந்த ஆங்கில புலமை இன்னும் கூடுதலா இருந்தா எனக்கு சர்வதேச வேலைவாய்ப்பு கிடைத்திருக்குமே என்று 1க்கு 2 கோர்ஸ் கூட சேர்த்து படிச்சு டோஃபல் போன்ற எக்ஸாம் எழுதுவதற்கு இன்னைக்கு ஒரு பெரும் கியூ நின்றுட்டு இருக்கும் போது ஆங்கிலம் பேசுவதற்காக இந்தியர்கள் வெட்கப்பட வேண்டும் ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுறாருன்னா, அப்ப யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவர் தான் ஒரு ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார்னா அவர் தானே வெட்கப்படணும். ரெண்டாவது அவர் முக்கியமான செய்தியை சொல்றாரு, அது எப்படிங்க ஒரு அந்நிய மொழியால நம் நாட்டினுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை, நம் மொழியின் நாகரிகத்தை அறிந்து கொள்ள முடியும்? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிறார். உண்மையாகவே இந்த செய்திக்காக அவரை நம்ம பாராட்டித்தான் ஆகணும். ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஒரு அந்நிய மொழியால் ஒரு மொழியினுடைய பண்பாட்டை, வரலாற்றை, நாகரிகத்தை அறிந்து கொள்ள முடியாது என்பது சத்தியம். அப்படின்னா இந்தி எங்களுக்கு அந்நிய மொழிதானே? எங்கள் தாய்மொழியான தமிழ் மீது இந்தி என்கிற அந்நிய மொழியை கொண்டு வந்து நீங்கள் திணிப்பீர்களானால் எங்கள் வரலாறு சிதைந்து போகும் தானே, எங்கள் பண்பாடு சிதைந்து போகும் தானே, எங்கள் நாகரிகம் சிதைந்து போகும் தானே. ஒருபோதும் இந்தியால் எங்கள் வரலாறையோ பண்பாட்டையோ நாகரிகத்தையோ பேச முடியாது தானே. அப்படி என்றால் எங்கள் தாய்மொழியின் மீது இந்தியை திணிக்க வேண்டும் என்று அரை நூற்றாண்டு காலமாய் போராடி கொண்டிருக்கிறீர்களே, வெட்கப்பட வேண்டியது நீங்களா நாங்களா? உண்மையாகவே உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கு ஆங்கிலத்தின் மீதுன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? மொழி வழி தேசிய இனங்களினுடைய தாய்மொழியை வளர்த்தெடுக்கணும். செஞ்சீங்களா? செய்யாத நீங்க தானே வெட்கப்படணும். ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கான மொழிக்கான வளர்ச்சிக்கு நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தீங்க? இந்தி மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க? சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க? தமிழ் மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க? அப்ப வெட்கப்பட வேண்டியது யாரு? நீங்க தானே. ஆங்கிலத்தின் இடத்தில் ஒரு தாய்மொழி வந்து நிற்க வேண்டும் என்றால் அதற்கு இணையான வளர்ச்சியை நீங்க கொண்டு போய் சேர்த்திருக்கணும், வரலாற்று உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கணும். செஞ்சீங்களா? செய்யாத நீங்க தானே வெட்கப்படணும். அது எப்படா உலகத்தினுடைய வல்லாதிக்க மொழியா ஆங்கிலம் இருக்கும்? ஆங்கிலம் எல்லாம் ஒரு மொழியே கிடையாது. இங்க பார், என் மாநிலத்தில் என் மண்ணில் ஒரு மொழி இருக்கு. 5000 வருடத்திற்கு முன்பாகவே அந்த மொழி பேசுகிற மக்கள் இரும்பை காய்ச்சி பயன்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வுல வாழ்ந்திருக்காங்க. உலகத்தினுடைய மூத்த மொழி, உலகத்தினுடைய ஆதி அந்தமெல்லாம் இங்கிருந்துதான் துவங்குதுன்னு போய் பேச வேண்டிய ஒரு ஒன்றிய அமைச்சர் அந்த ஆய்வை அரசு வெளியிட மாட்டேன்னு சொல்றாரு.
அந்த ஆய்வை நடத்துவதற்கு நிதி தரமாட்டேன்னு சொல்றாரு. அந்த ஆய்வை நடத்தி ஒரு அதிகாரியை வேற இடத்திற்கு பணியிட மாற்றம் செய்கிறார் என்றால், ஒரு இனப்பகையோடு ஒரு தேசிய மொழியை சிதைத்தழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்படுகிற நீங்கள் தான் வெட்கப்பட வேண்டுமே ஒழிய ஒருபோதும் நாங்கள் வெட்கப்பட மாட்டோம். இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான சிரமம் எங்களிடத்தில் இல்லை. ஆனால் எங்கள் தாய்மொழியை சிதைத்தழித்து விட்டு அந்த இடத்தில் இன்னொரு மொழி வருமானால் தமிழினம் என்றைக்கும் கிளர்ந்திடும், போராடும். வெட்கப்பட வேண்டியது நாங்கள் அல்ல, வெட்டி தலகுனிய வேண்டியது நீங்கள் தான்.